அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதினூடாக சந்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே உலக அரங்கிலே மிகப்பெரிய பதற்றத்துக்கும் பரபரப்புக்கும் உள்ளாகி இருக்கக்கூடிய நாடு பங்களாதேஷ். பங்களாதேஷினுடைய நிலைமையை நாங்கள் உற்று பார்ப்போமாக இருந்தால், சில வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் கோதாபாய ராஜபக்ஷவினுடைய இறுதி நாட்கள், இலங்கையில் இடம்பெற்ற அறகலைய போராட்டம் உச்சம் பெற்று கோதாபாய ராஜபக்ஷவினுடைய இறுதி நாட்களில் இலங்கை எவ்வாறு இருந்ததோ அதே போன்றதொரு சம நிலையில்தான் இன்றைய நிலையில் பங்களாதேஷ் இருந்து கொண்டிருக்கின்றது. பங்களாதேஷ் முழுவதும் பற்றி எரிகின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் பங்களாதேஷினுடைய பிரதமர் தப்பி சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் தற்போது அங்கு நிலைமை எப்படி இருக்கின்றது, இனிவரும் நாட்களில் என்னவெல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பங்களாதேஷ் இந்தியாவின் மிகப்பெரிய எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாடு. ஏறக்குறைய தென்கிழக்கு இந்திய பகுதிகளில் நான்காயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர்களை ஒரு தரைவழி எல்லையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாக காணப்படுகின்றது. இந்த பங்களாதேஷிலே சில தினங்களுக்கு முன்னர் ஒரு மாணவர் போராட்டம் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் அறிவோம். இந்த மாணவர் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு குறிப்பாக பங்களாதேஷ் விடுதலை போரில் உயிரிழந்த தியாகிகளுக்கு, அதாவது இராணுவ வீரர்களினுடைய பிள்ளைகள், உறவினர்களுக்கு முப்பது சதவீதம் அரசு துறைகளிலும் பொதுத்துறைகளிலும் வேலை வாய்ப்பில் இட வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என ஒதுக்கப்பட்ட இட ஒதுக்கீட்டை கண்டித்து அங்கு மாணவர்கள் போராட்டமாக ஆரம்பித்தது. பல்கலைக்கழக மாணவர்கள், இதர கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்களினுடைய மாணவர்கள், அங்கு வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரிகள் என முப்பது சதவீதத்தை தியாகிகள் என்ற பெயரில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் உறவினர்களுக்கு கொடுத்து விட்டால் அங்கிருக்கும் ஏனையவர்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதில், குறிப்பாக அரசு வேலைகளை பெற்றுக்கொள்வதில், பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைகளை பெற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்த காரணத்தினால் இந்த போராட்டம் அங்கு எழுந்தது. போராட்டம் ஒரு வன்முறையாக மாறியிருந்தது. ஏனெனில் அரசுக்கு எதிராக ஷேக் ஹசீனா பிரதமர் அரசுக்கு எதிராக அங்கு மாணவர்கள் போராடிய அதே வேளை போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஆளுங்கட்சியினரும் போராட்டத்தில் குதித்திருந்தார்கள். இரண்டு தரப்பினருக்கிடையே அங்கு ஒரு மிகப்பெரிய மோதல் இடம்பெறும் அளவுக்கு அங்கு நிலைமை ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக ஆளுங்கட்சியினர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ள மாணவர்களும் பதிலுக்கு தாக்குதலை மேற்கொண்டார்கள். இதன் காரணமாக முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் அதிகளவில் போராட்டக்காரர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் உயிரிழந்திருந்தார்கள். அதேபோல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், போலீசார், பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்களும் உயிரிழக்க அந்த சம்பவம் மிகப்பெரிய கலவரமாக மாறியிருந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து பங்களாதேஷினுடைய உச்ச நீதிமன்றம் இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அதாவது முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்பதை மாணவர்களும் மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் இதனால் பலருக்கு வேலை வாய்ப்பில் சிக்கல் ஏற்படுகின்றது என தெரிவித்து அங்கு உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்து அந்த சட்டத்தை அறிவித்த காரணத்தினால் போராட்டம் நிறைவுக்கு வந்தது. ஆனால் மறுபடியும் இந்த சட்டம் குறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் கோரிக்கைகள் குறித்தும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என ஷேக் ஹசீனா ஆரம்பித்த ஒரு அறைகூவல் மிகப்பெரிய போராட்டத்தை மீண்டும் அங்கு ஏற்படுத்தியது. ஏனெனில் உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீட்டு சட்டத்தை ரத்து செய்வதாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் அந்த சட்டம் குறித்து நாங்கள் அதில் செய்ய வேண்டிய திருத்தங்கள் குறித்து பேசலாம் என பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் அழைப்பு விடுத்தார். இது மாணவர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்த நேற்று மீண்டும் அங்கு ஒரு மிக பெரும் போராட்டம் வெடித்தது. போராட்டத்தில் ஒரே நாளில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய மனிதநேய அமைப்புகளினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனில் பலர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். படுகாயப்படுத்தப்பட்ட பலருடைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அங்கு ஆளுங்கட்சியினர் போலீசார் பதினான்கு பேர் அடித்துக் கொல்லப்பட்டிருப்பதாக போலீஸ் அரசு தரப்பில் கூறப்படுகின்றது. ஆனால் மாணவர்கள் மீதும் மக்கள் மீதும் மிக கடுமையான முறையில் இந்த இரண்டாம் கட்ட போ போராட்டத்தை அரசு அணுகிய காரணத்தினால்தான் இந்த வன்முறை அதிகரித்து இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டதென மாணவர்கள் சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் சர்வதேச ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் மாணவர்கள் போராட்டத்துக்கு ஆதரவாக பொதுமக்களும் மிகப்பெரிய அளவில் திரண்டதால் லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். முதலில் இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். ஏனெனில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை பங்களாதேஷில் செய்திருந்தாலும் கூட சுதந்திர போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகளை காரணம் காட்டி தங்களுடைய அரசியலுக்கு அதிகபட்சமாக அவர்களை பயன்படுத்துகின்றார்களே என்ற ஒரு குற்றச்சாட்டு பல தரப்பிலும் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் முப்பது சதவீதத்தை அவர்களுக்கு கொடுத்து விட்டால் அங்கு படிப்படியாக கல்வி கற்று உயர்நிலை அடைந்து கஷ்டப்பட்டு படித்திருக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக ஏழை மாணவர்கள், தாங்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்வதாக, இதனால் தான் இந்த சட்டத்தை பலரும் எதிர்ப்பதாக பலரும் குறிப்பிட்டார்கள். இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவின் உடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும், பிரதமர் பதவி விலக வேண்டும் என தெரிவிக்கக்கூடிய போராட்டம் அளவுக்கு மாற்றம் பெற்றிருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உட்பட பல இடங்களில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் டாக்காவில் இருக்கக்கூடிய பிரதமருடைய அலுவலகம் நோக்கியும் ஜனாதிபதி மாளிகை நோக்கியும் நாடாளுமன்ற கட்டிடங்களை நோக்கியும் அணிவகுத்து சென்றதால் ஒரு கட்டத்தில் நிலைமை கட்டு கடங்காமல் சென்றது. இந்த நிலையில் பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவு கலவரமாக மாறியிருந்த நிலையில் எப்படியும் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம் பிரதமர் அலுவலகத்தை கையகப்படுத்தி விடுவார்கள் என அறிந்து அவசர அவசரமாக ஹெலிகாப்டர் ஊடாக அங்கிருந்து இராணுவ விமானத்தில் சென்று இராணுவ விமானத்தின இருந்து பின்னர் ஹெலிகாப்டர் ஊடாக இந்தியாவை தற்போது சென்றடைந்திருக்கின்றார் என்று இறுதிக்கட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிண்டன் விமானப்படை தளத்தில் ஷேக் ஹசீனா தரையிறங்கி இருப்பதாகவும் அவரை இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஐ தோவல் சந்தித்து இராணுவ அதிகாரிகளுடன் மிக முக்கியமான ஆலோசனை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர் இந்தியாவில் தொடர்ச்சியாக தங்கியிருப்பாரா, அங்கிருந்து பிரிட்டனுக்கு லண்டனுக்கு செல்லலாம் என்ற எதிர்கூறலும் சொல்லப்பட்டாலும் அது இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்த நேரத்தில் பங்களாதேஷின் உடைய பிரதமர் தன்னுடைய ஜனாதிபதி மாளிகை, பிரதமர் மாளிகை எல்லாத்தையும் காலி செய்துவிட்டு அவசரமாக தப்பியோடிய சூழ்நிலை. எவ்வாறு இந்த அரகலய போராட்டம் இலங்கையில் உச்சமடைந்த போது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்த கோத்தாபாய ராஜபக்ஷ அவசர அவசரமாக, எனில் மக்கள் திரண்டு ஒரு பெரும் படையாக ஜனாதிபதி மாளிகையை நோக்கி அணிவகுத்து வந்து கொண்டிருந்தார்கள். இராணுவத்தினர் போட்ட தடுப்புகள், போலீசாருடைய தடுப்பரங்கள் அனைத்தும் உடைத்து நொறுக்கப்பட்டிருந்தன. எப்படியும் போராட்டக்காரர்களுடைய கைகளில் தான் சிக்கிவிடக்கூடாது என அவசர அவசரமாக அவர் தப்பித்து மாலைதீவுக்கு சென்றிருந்தார் என்பதை நாங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் படித்திருந்தோம். அதே போன்றதொரு நிலையில் தான் அவசர அவசரமாக டாக்காவிலிருந்து வெளியேறி அவர் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் நாடாளுமன்ற வளாகம், பிரதமர் அலுவலகம், அங்கிருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மாளிகை, நாடாளுமன்ற கட்டிடம் அனைத்தும் போராட்டக்காரர்களின் வசம் வந்து அதில் அவர்கள் பல கட்டிடங்களை அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் அந்த கட்டிடங்களில் இருந்தபடி அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியபடி, அங்கிருக்கும் மேசைகளில் ஏறி நின்று ஆர்ப்பாட்டம் செய்தபடி பங்களாதேஷ் அரசுக்கு எதிராக அவர்கள் பல்வேறுபட்ட கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பாராளுமன்றத்துக்குள் சிலர் எதையோ எரித்த காரணத்தினால் அந்த பாராளுமன்றம் முழுவதும் புகை மூட்டமாக இருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியேறி இருந்தன. அதை நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பதிவிடுகின்றோம். யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத காரணத்தினால் அவற்றை நீங்கள் பார்வையிட முடியும். புகை மண்டலமாக காட்சியளித்தன என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல பங்களாதேஷ் பிரதமர் வெளியேறியதை அடுத்து அந்நாட்டினுடைய இராணுவ தளபதி வக்கார் உஸ் ஜமான் அவர்கள் அவசரமாக உடனடியாக ஒரு இடைக்கால அரசு அமைக்கப்பட வேண்டும் என்று அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அதன் காரணமாக பங்களாதேஷில் ஒரு இராணுவ ஆட்சி கொண்டு வரப்படுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனெனில் இராணுவ தளபதி தற்பொழுது மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றி இருக்கின்றார். அதையடுத்து அங்கு உடனடியாக அமைதியை இராணுவம் நிலைநாட்டும் என நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தெருக்களில் யாரும் காரணமின்றி செல்லக்கூடாது, எந்த விதமான ஒரு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடக்கூடாது, அரச சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது என்ற உத்தரவுகளை இராணுவ தளபதி அவசரமாக பிறப்பித்திருப்பதுடன் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தக்கூடாது என்ற ஒரு முக்கிய உத்தரவையும் தன்னுடைய முப்படைகளுக்கும் போலீஸ், இராணுவம், பாதுகாப்பு இதர தரப்பினருக்கும் அவர் கொடுத்திருக்கின்றார் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது.
யாரும் பாதிக்கப்படாதவாறு நீதி கிடைக்குமாறு இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டவர்களுக்கு ஏற்ற வகையில் புதிய ஆட்சியை கொண்டு வருவோம் என இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். அவர் எதிர்க்கட்சிகளுடன் முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றார். எனவே எதிர்க்கட்சிகள் அல்லது ஆளுங்கட்சிக்கு அடுத்தபடியாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஏதாவது கட்சிகளை இடைக்கால அரசாக இவர்கள் நியமிப்பார்களா, அல்லது இராணுவமே நேரடியாக மியான்மரில் எடுத்துக்கொண்டதைப் போல பாகிஸ்தானில் இதற்கு முன்னர் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டதைப் போல இராணுவ ஆட்சியை பிரகடனப்படுத்தி விடுவார்களா என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக பங்களாதேஷ் முழுவதும் உலக அரங்கிலும் எழுந்திருக்கின்றது. பங்களாதேஷினுடைய பிரதமர் இந்தியாவில் சென்றடைந்திருக்கும் இந்த நேரத்திலே இந்தியாவினுடைய பாதுகாப்பு படைகள் இந்திய பங்களாதேஷ் வங்கதேச எல்லையில் மிக பெருமளவில் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் எந்த நேரத்திலும் ஒரு வன்முறை வெடித்தால் அதில் தாங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தியிருப்பதாக இந்திய இராணுவ படை தளபதி அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக இன்றைய தினத்திலே இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்திய இராணுவத்தினருடைய எண்ணிக்கை இந்திய வங்கதேச எல்லைகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் புதிதாக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான இராணுவ தளபாடங்கள் கூட வங்கதேச எல்லைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது என தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்திய இராணுவம் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய கலவரம் மேலும் நீடித்தால் அல்லது தீவிரமடைந்தால் பங்களாதேசுக்கு உதவியாக இந்திய இராணுவம் களமிறங்குமா என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்திய இராணுவமோ இந்திய அரசோ பதிலளிக்க மறுத்துவிட்டார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் டாக்காவுக்கான விமான சேவையை உலகின் பல நாடுகள், அனைத்து நாடுகளும் நிறுத்தி இருக்கின்றார்கள். அங்கிருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக நேற்றைய தினமே வெளியேறுமாறு பல நிறுவனங்கள் அறிவித்திருந்தார்கள். இன்று சிலர் வெளியேற முற்பட்டாலும் கூட அங்கு போக்குவரத்து செய்யக்கூடிய சிக்கலில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல பேருந்து மற்றும் டாக்ஸி சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. விமானங்களும் சடுதியாக நிறுத்தப்பட்டதால் பல வெளிநாட்டவர்கள், பங்களாதேஷில் சிக்கிக் கொண்டவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாத ஒரு சிக்கலான நிலைமைக்குள்ளாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அங்கு ரயில் போக்குவரத்து சேவை முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றது. முற்று முழுதாக ரயில் சேவை, பஸ் சேவை என்பன நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. பிரதமர் ஷேக் ஹசீனா செல்லும் போது அவருடைய சகோதரியும் இராணுவ உலங்கு வானூர்தி மூலம் இந்தியாவுக்கு சென்றடைந்தார் என்ற செய்தியும் அங்கு மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஆளும் அவாமி லீக் அரசின் ஆதரவாளர்கள் மற்றும் எதிர்ப்பாளர்களிடையே மீண்டும் மோதல் ஏற்படும் அச்சம் இருப்பதால் இராணுவம் பல இடங்களில் தடைகளையும் தற்காலிக காவல் நிலையங்களையும் அமைத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எது எப்படி இருப்பினும் பங்களாதேஷில் நேற்று இலங்கையில், இன்று பங்களாதேஷில், நாளை எந்த நாட்டில் என்ற கேள்விக்குறிதான் இன்று ஆசியா முழுவதும், தெற்காசியா முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்களில் மிகப்பெரிய செய்தியாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் இலங்கையில் நடந்ததை போன்ற அதே சம்பவம், அதே போராட்டம், போராட்டம் உச்சம் பெற்ற சூழ்நிலையில் அந்த நாட்டினுடைய தலைவர் தப்பிச் செல்கின்றார். அதன் பின்னர் அங்கு வேறு ஆட்சி கொண்டு வரப்படுகின்றது. இதெல்லாம் இலங்கையில் கற்றவை. ஆனால் பங்களாதேசத்தில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும், யார் தங்களுடைய அரசியலுக்காக எதை செய்தாலும் அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், நிராயுதபாணிகளாக இருக்கக்கூடிய மக்கள் உயிரிழப்புகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மக்களின் உடைய பாதுகாப்பும் உயிர்களும் மிக மிக முக்கியமானவை என்பதால் அங்கு இருக்கக்கூடிய புதிய ஆட்சியாளர்களோ இராணுவமோ அல்லது பங்களாதேசை நட்புடன் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகளோ இணைந்து பங்களாதேசில் அமைதியை கொண்டு வந்து அங்கு தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கானவர்கள் நேற்று இன்று வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். அங்கு தொடரும் உயிரிழப்புகளையும் வன்முறைகளையும் அழிவுகளையும் நிறுத்த முன்வர வேண்டும் என்பதுதான் பலருடைய இன்றைய நாளின் கோரிக்கையாக இருக்கின்றது. பங்களாதேசில் மீண்டும் அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.